பள்ளி இருபால் ஆசிரியர்கள்,
தினேஷ் சார், கொஞ்சம் அப்படியே அப்படியே நின்னுங்க.
மாணவ செல்வங்களாகிய அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம் பள்ளியில் இன்னைக்கு வந்து அறுசுவை விருந்து கொடுத்துருக்காரு ஐயா ஆனந்தன் ஐயா. இந்த அறுசுவை விருந்து அப்படிங்கிறது வந்து ஐயா வந்து நல்லாசிரியர் விருது வாங்கினதுக்காக அப்படிங்கிறது சாப்பிடும்போது சொன்னப்போ தான் எனக்கு தெரியும். நான் என்ன நினச்சிட்டேன்னா, ஐயா வந்து இந்த பணியிட மாறுதல் மாறி போனாரு, அதுக்காக வந்து நமக்கு அறுசுவை விருந்து வைக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டேன். அதான் நம்ம எம்எம்ஆர் ஐயா கிட்ட கூட கேட்டேன். அப்புறமா தான் சொன்னார், ஐயா வந்து இந்த மாதிரி நல்லாசிரியர் விருது வாங்கினதுக்காக நமக்கு வந்து அறுசுவை விருந்து அப்படின்னு. அறுசுவை விருந்து வச்சு ஐயா வந்து நல்லாசிரியர் விருது வாங்கினாரு அப்படிங்கிறத சொல்றது ஆக்சுவலாக எனக்கு என்ன மன வருத்தம்னா, ஓட்டப்பந்தயத்தில் ஒருத்தன் ஓடி அவனாவே முதல் பரிசு வாங்கி அவனே பரிசு வாங்கிக்கிறது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அது என்னன்னா, ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து ஐயாவுக்கு நாம இந்த விருந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறது என்னோட இது. ஐயா வந்து ஐயாவுக்கான பெருமை இது கிடையாது கண்டிப்பா. முதல் வந்து பள்ளிக்கான பெருமை, பிறகு ஐயாவுக்கான பெருமை, மாணவர்களுக்கான பெருமை, இப்படி நிறைய இருக்கிறதுனால ஆசிரியர்கள் எல்லாருமா சேர்ந்து ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய அறுசுவை விருந்து வச்சு ஐயாவை கொண்டாடி தீர்த்திருக்க வேண்டியது. கண்டிப்பா அது வந்து வருங்காலங்களில் மற்ற ஆசிரியர்களுக்கு நம்ம அந்த முறையை வந்து பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கையா வைக்கிறேன். இது அதுக்காக எதுவும் கிடையாது, ஐயாவோட பெருந்தன்மை அது. நான் வந்து
மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறீங்க.
ஐயா வந்து நல்லாசிரியர் விருது வாங்கி நம்ம பள்ளியை தமிழ்நாடு முழுக்க தெரியப்படுத்தி வருங்காலங்களில் இந்த பள்ளியிலேருந்து ஒரு நல்லாசிரியர் வெளில போயிருக்காரு அப்படிங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு முதல் நல்லாசிரியர்னு நினைக்கிறேன் நம்ம பள்ளிக்கு. அப்படிதானே சார்? நம்ம பள்ளியோட வரலாறோட முதல் இடம் பிடிச்சதுங்கிறதுனால வருங்காலங்களில் எத்தனை ஆசிரியர்கள் நல்லாசிரியர் விருது வாங்கினாலும் சரி, அதற்கு முதல் அடிக்கல் நாட்டுறது ஐயாங்கிறதுனால ஐயாவை நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடி தீர்க்கணும். எப்போதுமே ஐயாவோட பேர் தான் முதல்ல இருக்க போகுது. அதனால வருங்காலங்களில் ஐயாவுக்கு வந்து ஐயா தான் கிடையாது, மற்ற ஆசிரியர்களுக்குமே சரி, ஆசிரியர்களாக சேர்ந்து மற்ற ஆசிரியர்கள் படைக்கிற அந்த சாதனைகளும் சரி, நல்ல சிறப்பான விஷயங்களை அதே ஆசிரியர் அதை கொண்டாடாம மற்ற ஆசிரியர்கள் கூட்டமைப்பாக சேர்ந்து அவங்களுக்கு வந்து பரிசு பொருள் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து அறுசுவை விருந்து வைக்கிறதோ, எந்த ஒரு சிறப்பும் மற்ற ஆசிரியர்கள் சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது நான் என்னோட கோரிக்கையை அதில் தெரிவிச்சுக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நான் வின் பண்ணிட்டேன் நான் வின் பண்ணிட்டேன்னு நானா சொல்றதுங்கிறது வந்து அது தற்பெருமை மாதிரி ஆயிடும். அது அப்படி இருக்கக்கூடாது. அதுவும் நம்ம கல்வி சார்ந்த செயல்பாட்டில் நம்ம இருக்கிறதுனால வருங்காலங்களில் நம்ம அதை ரொம்ப சிறப்பாக பண்ணுவோம். நல்லாசிரியர் விருது வாங்கின நம்ம ஆனந்தன் ஐயா பணியாற்றின இதே பள்ளியில் நானும் அந்த ஐயாவோட பணியாற்றினங்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவரோட ஒரு 3-4 வருடங்கள் கடந்தேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஐயாவோட விசாரிப்பு, ஐயாவோட அந்த அரவணைப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஐயாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது உண்மைதான். எங்களுக்கு இன்றைக்கி அறுசுவை விருந்து வச்சு ஐயா வாங்கின அந்த நல்லாசிரியர் விருது எங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்த மாதிரியா இருந்தது. அறுசுவை விருந்து மூலியமா வந்து பார்த்தா அப்படின்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நான் மட்டும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க கூடாது அப்படின்ட்டு இத்தனை நாள் ஆயிடுச்சு.
மகிழ்ச்சி.
ஆக்சுவலாக ரொம்ப வருஷம் ஆக போகுதுங்களா சார்?
ஆமா சார், கேட்டுக்கிட்டே
வருடங்கள் கிட்ட ஆக போகுது. எல்லாமே சரி, அந்த அதுதான் வந்து பெருந்தன்மை அப்படிங்கிறது. அவ்வளோதான் முடிஞ்சது, போயிட்டேன், வேலை இருக்கு, விட்டுட்டேன், அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு எனக்கு கேள்விப்பட்டு 3 மாசமாவே எப்போ வைக்கலாம் எப்போ வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுலயே போயிட்டு வேற ஒரு பள்ளியில் இப்போ பணியாற்றினாலும் எங்களுக்கு வந்து திரும்பவும் அந்த மகிழ்ச்சியை கொடுத்து எங்களை ஐயா வந்து நல்லா விருது வாங்கியிருந்தாலும் எங்களையும் சேர்த்து பெருமைப்படுத்துற மாதிரி இருக்கு. ஐயாவுக்கு என்னோட நன்றி. ஐயாவுக்காக நான் இன்னைக்கு என்னால் முடிஞ்சது தான் நினைவு பரிசா நான் எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு வேற ஒரு நினச்சிட்டேன். மிக்க நன்றி ஐயா.
சரி, இன்னும் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம். இப்போ நல்லாசிரியர் விருது வாங்கிய நம்முடைய சகோதரர் ஆனந்தன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி. ஓ, நான் கொடுக்கணுமா?
சார் அதில் ஃபோட்டோ எடுக்க சார், வீட்டுக்காரர் போட்டோ மேலே மேலே.
ஃபோட்டோ ஐயோ மேலே தானே, இங்கே தானே சார்.
அதுதான்.
அழுத்திட்டேன். அப்படி அப்படியே
ரெண்டு மூணு எடுங்க, ரெண்டு மூணு எடுங்க.
எடுத்துட்டோமா?
சார், உடற்கல்வித்துறையின் சார்பாக ஐயா
எடுத்தாச்சு ஐயா.
சார்.
ஐயா அப்படியே ஓகே ஐயா.
போடுங்க சார்.
சார் ஹெச்எம் கூப்பிட்டா மேடம் சார், ஹெச்எம் கூப்பிட்டா இங்கே
போடுங்க சார். ஐயா தம்பி
இந்த ஒரே நிமிஷம் சார். இங்கே கூப்பிட்டுருக்காங்க. தமிழ் எங்க இருக்காரு?
இது வீடியோ ஆஃப் பண்ணிடலாமா? ஹெட்மாஸ்டர் வருவார்.
ஐயா உங்களுக்கு ரொம்ப ஐயா ஆஃபீஸில் போகிறாங்க.
DESUR அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பிடி ஆசிரியராக பணிபுரிந்து நல்லாசிரியர் விருது பெற்றதற்காக நம்ம அனைவருக்கும் விருந்து வைத்த ஆனந்தன் ஐயா அவர்களுக்கு ஆசிரியர்கள் சார்பாகவும் அலுவலக ஊழியர்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இது வந்து ஸ்வீட்டு ஒன்று இருக்கு,
ஏ எல்லாரையும் அப்படியே உள்ள கூப்பிட்டுருங்க.
போட்டுங்க, நல்லா இருக்கும். பாருங்க, அந்த ஒரு படத்துல வடிவேலு பாம்பு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்களா?
எல்லாரும் உள்ள கூப்பிட்டுருவாங்க.
யாரோ ஏதோ ஒரு தொண்டை அப்படியே சூப்பராக இருக்கு சார்.
சரி,
வீட்டில் எடுத்துட்டு வந்து, வீட்டில் இருந்து எடுத்துட்டு வந்து.
தனியா.
ஆமா,
அந்த நாலு நாளைக்கு டேஸ்டே தெரியாது.
எஸ்பி, ஃபர்ஸ்ட் உட்காருப்பா.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
அதான் சார், இங்க இருக்கு சார்.
மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் உட்பட அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற குறளுக்கு ஏற்ப தாம் ஒரு சிறந்த உதாரணமாகவும் நம்ம பள்ளியில் பணியாற்றிய போது சிறந்த ஒரு ஆசிரியராகவும் இருந்து தாம் பள்ளிக்கு தம்மால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு நிலையை உயர்த்தி பள்ளிக்கும் நம்முடைய பகுதிக்கும் மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்து அளித்திருக்கிறார் ஐயா ஆனந்த ஐயா அவர்கள். அவர்கள் இந்த தருணத்தில் நல்லாசிரியர் விருது பெற்றிருப்பது என்பது மிக பெரிய ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. அவரை மற்ற அனைத்து ஆசிரியர்களும் ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நாமும் அந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு தூண்டுகோலாகவும் அவர் ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த நல்லாசிரியர் விருது பெற்று நம் பள்ளிக்கு மீண்டும் ஒரு நினைவு குரலாக வருகை புரிந்து இந்த பள்ளியினுடைய பெருமையை மிகப்பெரிய அளவிற்கு உயர்த்தி சென்றுள்ள நம்முடைய ஆனந்த ஐயா அவர்களுக்கு நம்முடைய அறுசுவை உணவையும் கொடுத்து நல்லதொரு, அதாவது என்ன சொல்வார்கள் என்றால், வயிறார உணவு உண்டு மனதார வாழ்த்தும் அளவிற்கு நம் அனைவரையும் நல்லதொரு மகிழ்ச்சியில் ஆழ்த்திய ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக பலத்த கரவொலியோடு நன்றி தெரிவித்துக்
வரவேற்பு சொல்ல நன்றி சொல்லுவாங்க, வந்து வரவேற்பு சொல்ல போறீங்க.
இந்த விழாவிற்கு அவர் நம்முடைய பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கின்றார். அவரை நம்முடைய பள்ளியின் சார்பாகவும் தலைமை சார்பாகவும் பலத்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கின்றேன்.
இப்பொழுது நம் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக இயக்குநராக பணிபுரிந்து கீழ்பணத்தூர் பள்ளிக்கு மாடுலேஷன் கொண்ட நம் ஆனந்த் அவர்களுக்கு நம் தலைமை ஆசிரியர் சால்வை கொடுத்து மரியாதை செலுத்துகிறார்.
ஓகே.
அடுத்ததாக நம் பள்ளியிலிருந்து நம்முடைய சக்கரவர்த்தி அவர்கள் மாறுதலாக வேடந்தவாடி மேல்நிலைப்பள்ளி சென்றுள்ளார்.
வேடந்தவாடி.
அவருக்கும் சால்வை அணிவிக்கிறார் நம் தலைமை ஆசிரியர்.
ஓகே.
நம்ம தலைமை ஆசிரியர் சொல்வார்கள்.
நம் பள்ளியில் உடற்கல்வி இயக்குநராக பணிபுரிந்து மாறுதல் பெற்று கீழ்பென்னாத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சென்றிருக்கிறார். சார் அங்கேயும் இல்லை, மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இப்போ உடற்கல்வி இயக்குநராக இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நான் அந்த டீச்சர்ஸ் அட்டண்டன்ஸ் எழுதும்போது யார் யார் எப்போ எப்போ போனாங்க நம்ம பள்ளியிலிருந்து, எவ்வளோ நாள் இந்த பள்ளியில் அது வேக்கண்ட்டாக இருக்குன்னு. சார் வந்து 2023 டிசம்பர் மாதம் போனார். நேற்று கூட சார் நான் சேர்ல இருக்கும்போது சார் இந்த மாதிரி உணவு கொடுக்கலான்னு இருக்கேன் சார்னும் போது ஒரு ஆண்டுகள் கழிச்சும் 23 டிசம்பர் வந்து இப்போ 24 டிசம்பர் ஆச்சு, ஒரு ஆண்டு கழித்தோம். ஆனால் சொல்லிட்டு போனார் சார், ஒரு நாள் உணவு கொடுக்குறோம் சார்னு சொல்லிட்டு போனார். அதை நம்மளும் சரி பேச்சு வாக்கில் சரி ஏதோ நடந்து போயிருக்குன்னு. ஆனால் அன்னைக்கு சொல்லும்போது அந்த நினைவும் இப்போ டிசம்பர் மாதம் போனார், ஒரு ஆண்டுகள் கழிச்சும் நம்ம நினைவோடு இருக்கிறாருன்றது வந்து ரொம்ப மெச்சக்கூடிய ஒன்று. அவருக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. ஒரு மகன் இப்போ அவருக்கு உதவிகரமாக இருக்கார், இன்னொரு மகன் படித்து கொண்டிருக்கிறாரு. சாரு சில ஃபோட்டோக்கள்லாம் பார்ப்பேன் மாதிரி மேல்நிலை பள்ளியில். பொதுவாக திருவண்ணாமலையில் கோகோ அப்படின்னா சார் இல்லாமல் ஒரு ஃபோட்டோ இல்லை. ஒரு மாவட்ட மாநில அளவில் டீம் எடுத்துகிட்டு போனது. அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி கூட வேடந்தவாடி பற்றி பள்ளிக்கூடத்தை பற்றி ஒரு தகவல் வந்தது. வேடந்தவாடி நம்ம சக்கரவர்த்தி எங்கன்னா இருக்காரா போட்டோ அப்படின்னு நான் பார்த்தேன். அந்த மாதிரி அவங்க யார் எங்கே போனாலும் சரி அந்த நினைவுகள் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். என்னன்னா ஒரு போஸ்ட் வேக்கண்ட் ஆச்சா மறுபடியும் அந்த இடத்துல மறுபடியும் உட்காரது வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம கௌரி அம்மா இருந்தாங்க, அதுக்கு அடுத்தது போன உடனே சார் இருந்தார். ஏன்னா இந்த போஸ்ட் மறுபடியும் வருமானம் கிடையாது, ஏன்னா ஸ்ட்ரென்த்து ஃபால் ஆகி போச்சு, இருந்தாலும் அது கொஸ்டினபிள் ஆகி போயிருக்கும். சாருக்கு அந்த இதுவாக இருக்குது. சார் கீழ்பென்னாத்தூர் பாய்ஸ் தான் சார் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. சார் போன பிறகும் சார் தெரியுமானு தெரியல, அந்த பள்ளி மத்திய அரசுனால தெரிவு செய்யப்பட்டு 20 லட்சம் ரூபாய் அந்த பள்ளிக்கு கிடைச்சிருக்கு.
20 லட்சம் ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்காக கிடைச்சிருக்கு. அது எந்த வகையில் மேலே நடக்குதுன்னு தெரியல. ஆக அங்கே பார்க்கும்போது பரவாயில்ல, கீழ்பண்ணாத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மத்திய அரசுடைய நிதி 20 லட்சத்தை பெறுகிறது அப்படின்னு பார்க்கும்போது சாரோட நினைவு வந்து, அதுக்கப்புறம் உங்கள் ஹெட்மாஸ்டர் பார்த்தேன். பார்க்கும்போது சார் எப்படி சார் இருக்காருன்னா, சார் இங்கே இல்லை சார், அவர் மாடல் ஸ்கூலில் இருக்கார் சார் அப்படின்னு. அந்த மாதிரி போன இடத்தெல்லாம் நம்ம பார்த்தோன்னா ஒரு ஜெயபால் பிஏ பார்த்தா கூட ஹையர் செகண்டரி பிஏ நம்ம சக்கரவர்த்தி பற்றி கேட்போம். அந்த மாதிரி ஒரு உணர்வு ரீதியாக ஒன்றோட ஒன்று நம்ம இணைஞ்சிருக்கிறோம். அந்த வகையில் மிக சிறந்த ஒரு ஆசிரியர். அவரும் அடுத்த வருஷம் வேறு ஓய்வு பெற போகிறாரு. அதான் அன்றைக்கி பேசும்போது முந்த நேரத்து சார் நாங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறோம் சார், நான் பாட்னி அம்மானு நானும் தான் சார் ஆக போகிறேன், நாங்கள் 3 பேரும் ரிட்டையர் ஆக போகிறோம் சார் அப்படின்னு. அந்த மாதிரி நல்ல நினைவுகளோடு இருக்கிறாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து புரட்டூர்பேட்டை சார், பொதட்டூர்பேட்டை.
ஆமாம் சார், கரெக்டாக சார்.
பொதட்டூர்பேட்டிலேருந்து, ஏன்னா எஸ்ஆர்லாம் பார்க்கும்போது சில நினைவுகள் கரெக்டாக உட்காந்துரும் நமக்கு. அதனால் பொதட்டூர்பேட்டிலேருந்து சார் வரும்போது நீ தான் ஜாயின் பண்ண மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அந்த பிவி அம்மா அவங்க ஹஸ்பண்ட்லாம் கூட வந்திருந்தார், ராஜ்குமார். அதெல்லாம் வரும்போது இன்னைக்கு தான் சேர்ந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஆகிப்போச்சு, 6-7 ஆண்டுகள் ஓடி போச்சு.
ஓடி
இது மாதிரி ஏன்னா பணியில் சேரும்போது நமக்கு இன்னும் நிறைய ஆண்டுகள் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தாமரைலாம் பார்க்கும்போது கூட எடுத்து பார்க்கும்போது 1985 டேட் ஆஃப் பர்த் பழகுது, இன்னும் 20 ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு. நானும் அது மட்டும் சேரும்போது நம்ம இவ்வளோ நாள் வேலை செய்ய போகிறோமே, இன்னைக்கு பார்த்தா நம்ம ரிட்டையர்மெண்ட்டில் வந்துக்கிறோம்டா அப்படின்னும் போது நம்ம என்னடா சாதித்தோம் அப்படின்னும் போது பரவாயில்ல, நம்ம ஒரு குழந்தைங்களை நிறைய பேரை மெடிக்கல் அனுப்பியிருக்கிறோம். எங்கள் குடும்ப ரீதியாகவும் எங்கள் குழந்தைங்களை நல்லா உருவாக்கி வச்சுருக்கோம். ஆக ஆசிரியர் மத்தியிலே நமக்கு யாருக்கும் எந்த இதுவும் இல்லாமல் நம்ம உருவாக்கி இருக்கிறோம். கடைசி வரலையும் இந்த நல்ல மன நிம்மதியோட ஆசிரியர்கள் இருந்து இருக்கணும் அப்படின்ற மனநிலையில் தான் நம்ம வேலை செய்கிற மாதிரி இன்னும் 20 வருஷம், 22 வருஷம், 25 வருஷம்லாம் வந்து நமக்கு இருக்கிற மாதிரி தெரியும். ஆண்டுகள் ஓடி போயிடும். எப்படி போச்சுன்னா எனக்கு தெரியல. நீ போய் எஸ்ஆர்லாம் எனக்கு போய் திரும்பி பார்க்கும்போது 2006, 2009 எங்கெல்லாம் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல இங்கே எங்கெல்லாம் நம்ம வேலை செய்திருந்தோம், இப்படியெல்லாம் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போகிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாகவும், ஏன்னா நமக்கு அடிக்கடி நான் சொல்லுவேன், இது ஒரு குடும்பம். நமக்கு நம்ம குடும்பத்தில் சொந்தங்கள் பந்தங்களுக்குள்ளார எக்கச்சக்க பிரச்சனைகள் இருந்தாலும் பள்ளிக்குள்ளே வந்த உடனே நம்ம எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று அனுசரித்து விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு சூழல். அதை தாண்டி நமக்கு ரிசல்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் நம்மளை போட்டு கேட்டுனே இருப்பாங்க. அது மட்டும் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்க, நம்ம எல்லாரும் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்ம உழைச்சிட்டு தான் இருக்கோம். யாரும் இங்கே பொறுத்த மட்டும் எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க உழைச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் சார் வந்து நம்ம பள்ளிக்கு மிக சிறந்த பங்களிப்பு அளிச்சிருக்கிறாரு. அவருக்கு நல்ல ஆயுளோட நல்ல குடும்ப உறுப்பினர்களுடைய நல்ல சந்தோஷத்தோடு இருக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அவர் ரொம்ப நாளாக இந்த லைன்ஸ் ரோட்டிலேருந்து கொடுத்துட்டு போனாங்க, என் கையிலே இருந்து இதுதான் நேரம் போல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதையும் அவருக்கு நாங்கள்
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய சார்பாக பொன்னாடை. நீங்க மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2017 ஜூன் மாதம் இந்த பள்ளியில் நான் வந்து உடற்கல்வி இயக்குனர் நிலை 1ஆக பதவியேற்றேன். ஜூன் 1 வரும்போது தலைமை ஆசிரியர் ஃபோன் பண்ணும்போது இங்கே ஸ்கூல் இல்லை சார். அப்போ சாரு சொல்லியிருந்தா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கௌரி மேடம் எங்களுக்கு ஃபீல்டில் பழக்கமாக இருந்ததால் வந்துருங்க அப்படின்னு நான் வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஹஸ்பண்டோட குரூப்பாக வந்து ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணி அப்போது எங்கள் டிஐபியில் சொன்ன ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கீங்க, போஸ்ட் இதுவாகிடும் அப்படின்னு. ஆனால் நான் இருக்கிற வரையிலுமே அந்த போஸ்ட் இருந்தது. பட் எங்களுக்கு சார் சொல்லுவார், நீ பரவாயில்லப்பா, இவ்வளோ தூரம் வந்து போகிறது தான் உங்களுக்கு சிரமம். எனக்கு இந்த பள்ளியில் ரொம்ப விருப்பமாக தான் இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. என்ன இப்போ டிரான்ஸ்போர்ட் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஒழிய மற்றபடியாக இவ்வளோ கம்மியான ஸ்ட்ரென்த்தில் ரொம்ப அழகாக மொத்த வேலையும் சார் தான் பார்த்துக்கிறாரு. நம்ம வந்து போகிற வேலை மட்டும்தான். நான் மற்ற பள்ளியெல்லாம் போகும்போது காலையில் ஒரு 8:45 9:40லாம் போனோம்னா ப்ரேயர் முன்னாடி எல்லாருமே உட்கார வச்சுட்டு எல்லாமே பண்ணுவோம். அதை வந்து சார் இங்கே நம்ம 8:15 8:15வே வந்துடுவார். ஒரு சில நாளில் மெயின் ரோட்டில் இருக்கும்போதே வந்துடுவார். பார்த்தாருன்னா கூட்டிகிட்டு வந்துடுவார். நீங்கள் வாங்க சார், பரவாயில்ல, உங்களுடைய சூழ்நிலை அப்படி, அவ்வளோ தூரத்துலேருந்து வரீங்க, பஸ்ஸு கன்வீனியன்ட்டு, நீங்கள் வாங்க, ஈவினிங் முடித்த உடனே கிளம்பிடுங்க. ஒரு சிலர்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சார் வந்து எங்களுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் வாங்க சார், முடிஞ்ச வரல செய்யுங்க, நீங்கள் ஸ்கூல் விட்டால் கிளம்பிடுங்க அப்படின்னாரு. அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எவ்வளோதான் நான் வந்து காரப்பட்டில் அப்பாயின்மெண்ட்டு 96ல் ஆனேன். அதுக்கப்புறம் சூவாலவெட்டியில் ஒர்க் பண்ணேன், அதுக்கப்புறம் கொலக்கொடியில் ஒர்க் பண்ணேன்.
நிறைய ஸ்கூலில் அங்கேருந்து ஸ்டேட் லெவலில் பிள்ளைகள்லாம் போயிருக்கிறாங்க. ஸ்டேட்லேயே மெடல் பண்ணியிருக்காங்க. வாழவெட்டியில் 2 வருஷம் கோல்டு மெடல், தமிழ்நாடு லெவலில் கேர்ள்ஸ் டீம் வந்து 2 வருஷம் கோல்டு மெடல் அடித்தது. சிஓலாம் வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆனால் இந்த விருது எங்கே கிடைக்கணும்னு இருக்குதோ அங்கே தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது தேசூர் பள்ளியில் எனக்கு கிடைச்சது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அதுவும் தலைமை ஆசிரியர் தலைமையில் நான் அந்த விருதை வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அந்த சூழ்நிலை அமையுது. அப்போதான் சார்கிட்ட சொல்லும்போது கூட, சார் நீங்கள் கூட சாருக்கெல்லாம் அப்ளை பண்ணி தான் கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய விருது தான் அது. அவருடைய உழைப்புக்கு இதுக்கும் நம்ம அப்ளை பண்ணோம். சரி பண்ணுங்க சார், எல்லா முயற்சியும் மேற்கொண்டார். எப்போ வந்து கையெழுத்து கேட்டாலும் சார் வாங்க சார் இருந்து போட்டுட்டு போனார். டிஓஎஸ் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி நீங்கள் போங்க சார் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னார். எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்கிய தலைமை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ நாள் எவ்வளோ நாள் போனோம் சொல்லிகிட்டே இருப்பேன் நான், விருந்து கண்டிப்பாக வரணும். என்றைக்கும் நம்ம வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முடிந்தவரை நம்ம அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கண்டிப்பாக இருக்கணும். நானும் சாரும் எப்பவுமே வந்தால் அவர் வந்து கண்டிப்பாக வந்துடுறேன் சார், லீவு போட்டாவது வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவருடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் 2 பேரும் அவசியம் ஒன்றா வந்து கலந்துக்குவோம். இந்த ஒரு சிறிய விருந்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நல்கி கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், எடுத்துங்க சார்.
ஐயா, thank you.
எவ்வளோ sir? Sir முடிச்சிட்டிங்களா? அப்படியே ரவுண்ட் அடிச்சு வருவீங்கன்னு பார்த்தா ஒரே ஆங்கிள் நின்னுட்டீங்களே.
ஒரே
எம்ஆர் சார், எம்எம்ஆர் சார் வேறு ஒரே வருத்தப்பட்டார். என்னங்க சார் நம்ம முகம் இல்லாமல் எங்கே சார் இவர் அப்படின்ட்டாருன்ட்டார் ஒரே வார்த்தை. போங்க
சரி விடுங்க.
திரும்ப தான்.